Today I am going to speak about our Republic Day. Today is twenty-sixth January. Today we are celebrate our Republic Day. I wish you all happy Republic Day. Republic Day is our national festival. The Indian flag has three colors. They are saffron, white, green. Saffron represented strength and courage of the country. White represented peace and truth of the country. Green represented fertility, growth of the land. The Ashoka Chakra at the middle of the flag represents Ashoka Chakra have twenty-four spokes. I remember one thing you all, we are united, we are all same, no caste discrimination, no, no gender discrimination. I proud to be a citizen of India. Thank you.
Clap அடுத்தது
Clap, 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 clap.
குடியரசு தின கவிதை வரிகள். தாய் பாசமும் தாய் நாட்டு நேசமும் தாய் மொழி கல பற்றும் தா உணர்வில் கலந்தால் உலகம் செழிக்கும். நா- நாட்டை பற்றை நெஞ்சில் கொ- கொண்டு தினமும் சொல்வோம் வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
கிளாப் கிளாப்.
Very good.
ஏம்பா கிளாப் தட்டுங்கம்மா குழந்தைங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அலட்சணா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்ப காந்தி தாத்தா பத்தி ஒரு கவிதை. மக்களாட்சி மலர்ந்த தினம், மன்னராட்சி ஒழிந்த தினம், அடிமை வாழ்வு அகன்ற தினம், குடிகள் வாழ்வு உயர்ந்த தினம், உரிமையாவும் பெற்ற தினம். ஜெயஹிந்த். நன்றி. எத்தனை மதம், எத்தனை மொழி, எத்தனை ஜாதி, எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் பாரதி தாயின் பிள்ளைகள் தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கிளாப். வா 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 வா. டேய் இங்க பாரு, வா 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 வா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாதனா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்ப குடியரசு தினத்துக்கு கவிதை சொல்ல வந்தேன். குடியரசு தேசம் நம் தேசம், நெடுப்புகழ் ஓங்கி ஒளி வீசும், அன்பின் வழியில் நாம் சென்றோம், அகிம்சை வழியில் அதை வென்றோம், இந்தியன் என்று பெருமை கொள்வோம். நன்றி.
Very good.
நான் சமுதாய வளர்ச்சி பிரிவு பிரிவோட பங்கேற்பாளர். அஹ் நமக்காக வந்து சிஓ சார் அவர் வந்திருக்காங்க. அவங்கள வந்து நம்ம வரவேற்கிறோம் இந்த பிளாக் சார்பா.
தினம் தினம் குடியரசு தினம் இன்று மகிழுதே மனம். விடியலை கண்டோம், விடுதலை கொண்டோம். தினம் தினம் குடியரசு தினம் இன்று மகிழுதே மனம். விடியலை கண்டோம், விடுதலை கொண்டோம். அகிம்சை வழியிலே அறப்போர், அன்பின் மொழியிலே இருப்போர், நாம் என எங்கும் முழங்குவோம், வாழ்வை இன்பமாய் துய்ப்போம். தினம் தினம் குடியரசு தினம் இன்று மகிழுதே மனம். விடியலை கண்டோம், விடுதலை கொண்டோம்.
முத முதல் நமது பெரும்பாக்கம் எட்டடுக்கு குடியிருப்புல ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்யறேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு பெருமை தரமான ஒரு விஷயம், தேசிய கொடியில முத முதல் இந்த தேசிய கொடி நான் தான் இந்த எட்டு அடுக்குல முதல் டைம் நான் கட்டினேன். இதுக்காக வந்து ஒரு எட்டு வருஷம் ஆண்டுகள் இருக்கும் சார். இது முதல் முதல்ல தேசிய அப்போ வந்து இந்த இடத்துல எதுவுமே இல்லை. முதல் டைம் நம்ம தான் கொடியேற்று. அப்போ அந்த காலகட்டத்தில் பிரபாகரன் சார் டிசி இருந்தார். அவரை கூட்டின்னு வந்து ரொம்ப பெருந்தன்மையாக நம்ம ஏற்றுனதுக்கு இன்றைய காலகட்டத்தில் நமது துணைத் தலைவர் சார்பாகவும் பொருளாளர் சார்பாகவும் இரண்டு வார்த்தைகள் பேசுவார்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நிறைவேற்றி இன்னைக்கு வந்து இளைய தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக இதை வந்து நாங்கள் செய்திருக்கோம். இதை வந்து இளைய தலைமுறைகள் பதிவு பண்ணிக்கிறணும், நல்லா இருக்கணும்னு குடியிருப்பு சங்கத்தின் மார்பாக வந்திருக்கோம்.
துணைத் தலைவர் எங்கம்மா?
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, தேங்க்ஸ்மா. நன்றி.
நல்வாழ்த்துக்களும். அனைவரும் இந்த சுதந்திர காற்றினை நம்ம சுவாசிக்கிறோம். இதை வந்து பார்த்தா சுதந்திரமா நம்ம இருக்கணும். எல்லாமே இந்திய நாட்டின் பெருமையே பேசணும்.
இங்கே
அதனுடைய முன்னேற்றமா நம்ம எல்லாருமே வளரணும்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் குடியிருப்பு நம் பொறுப்பு சார்பாகவும் பொதுநல தொண்டு செய்யும் அனைத்து தொண்டு செய்யும் kalaimagan சார்பாகவும், கலைமகன்னா கலைக்கு மட்டும் மகன் இல்லை, எல்லா மக்களுக்கும் நன்மை செய்யறதுக்காக ஏற்பட்டிருக்கிற ஒரு தலைவர் உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்காரு. எல்லாரும் பயன்படுத்திங்க. படிக்கிறவங்களும் சரி, வேலைக்கு போகிறவங்களும் சரி, குடும்பங்களும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவரால் எதையும் நீ செய்து வைக்க முடியும் உங்களுக்கு. அந்த நன்மை செய்யறதுக்குன்னு கடவுள் இந்த நாட்டில் கொண்டு வந்து தலைவராக வச்சிருக்காரு. அதை எல்லாரும் பயன்படுத்திங்க. அடியாருங்களும் சரி, தொண்டருங்களும் சரி, பிள்ளைங்களும் சரி, எல்லாரும் நல்ல நல்ல குறையாத செல்வத்தோட, மன மகிழ்ச்சியோட, ஒற்றுமையோட கலைமகனுக்கு எல்லாருக்கும் ஒற்றுமை கொடுத்து இது தொண்டு நிறுவனம் நம்ம அளவுக்கு மீறி நடக்கிறதுக்கு எல்லாரும் ஒற்றுமையோட இருக்கணும். எல்லாரும் ஒற்றுமையா கொடுக்கும், அவ்வளவுதான். சந்தோஷத்தை கொடுக்கும்.
நன்றி.
நம் குடியிருப்பு நம் பொறுப்பு சங்கத்தில் அண்ணன் இருக்காரு, எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு. நம்மளும் கொடி ஏற்றுறோம். எல்லாரும் உண்டு ஒன்று ஒற்றுமையாக இருந்து செயல்படணும். அதான் இந்த வாழ்த்துக்கள்.
நன்றி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொரோனா காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகளாக மூணாயிரத்தி ஐநூறு சாப்பாடு கொடுத்தது எல்லா விஷயம் எல்லாரும் தெரியும். அதுக்கு பிறகு நாங்களே சமைச்சு நூற்றி பத்து பேருக்கு ஏபியில் வந்து சாப்பாடு கொடுத்துருங்க. இது வரைக்கும் சமைச்சு கொடுங்க. அந்த சமையல் அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பாராட்டு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அவங்க ஒரு மரியாதை. அம்மா நீங்கள் வாங்கம்மா. அவங்க வந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. ஏன்னா ரெண்டு பேர் சமைக்கிறாங்க, அவங்களும் ஒரு கௌரவப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு தூய்மை பணியாளர் மாற்றுத்திறனாளிக்கு அவங்க சமைச்சு எத்தனை போய் கொடுத்து பண்ணினுங்க, ஒரு நாள் லீவ் கிடையாது. அம்மா ஒரு வார்த்தை பேசுவாங்க.
இந்த அறக்கட்டளை மூலியமாக எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு. சார் தான் எனக்கு கொடுத்துக்கிறாரு. பிள்ளைங்க கை விட்ட நேரத்தில் இவர் தான் எனக்கு ஒரு வேலை கொடுத்து இன்னைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேன். எனக்கும் சம்பளம் வருது. நல்லபடியாக அவர் என்னை பார்த்துக்கிறாரு. இதுவே எனக்கு போதும்.
குடியரசு தின வாழ்த்துக்கள்.
குடியரசு வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. அவங்கள ஒரு கிளாப் தட்டுங்க. ஏன்னா அவங்க எத்தனை பேர் பசியை வந்து உணர்றாங்க. விதைப்பந்து வந்து கேட்டீங்கன்னா நமது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நம்ம போர்டுல இருந்து எந்த ஒரு ஹவுசிங் போர்டில் கேட்டாங்கன்னா அந்த விதைப்பந்து நான் தரேன் சார். சாருக்கு முன்னாடி எனக்கு ஒரு தீர்ப்பு சொல்றேன். ஓகே, இதை ஏற்றுக்க சார். எங்கன்னா தூக்கி போட்டால் அந்த செடி வளரும். இது வந்து தமிழகம் முழுவதும் நான் கொடுத்துன்னுக்கிற ஸ்கூல் காலேஜில் இன்னைக்கு சாருக்கு முன்னால நான் விதைப்பந்து தரேன்னு சொல்லி ஒரு ஒப்புதல் பண்றேன். இன்னைக்கு தீர்மானம் பண்ணலாமா? ஓகேங்களா? விதைப்பந்து நான் தரேன். ஏன்னா ஒரு மனித உயிர் வாழணும்னா நாற்பது மரக்கன்று நடணும். ஓகேங்களா? அப்போ அந்த நாற்பது மரக்கன்று நட்டாதான் உங்களுக்கு ஆக்சிஜன் வரும். அது வந்து ஒரு உயிர் மூச்சா நான் பண்ணின்னு இருக்கிறேன். அது வந்து இன்னைக்கு சார் ஒரு முன்னால ஒரு ஏஹெச் பிளாக் சார்பாக சார் ஒரு ஒப்படைக்கிறேன். நான் எப்போ கேட்டாலும் அவருக்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி சொன்னா அதுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன்.
எங்களுடைய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக எங்களுடைய ஏஹெச்பி பிளாக் மக்களுக்கும் குடியிருப்பு நலச்சங்கத்துக்கும் எங்களுடைய இருபத்தி ஆறாவது குடியரசு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கட்டமாக இந்த உங்க சங்கத்துக்கு எங்களை கூப்பிட்டு, உங்க பிளாக்ல எங்களை கூப்பிட்டு நீங்க வந்து சுதந்திர தினத்தை கொண்டாடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். முக்கியமா என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க. சார் வந்து எல்லாம் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா நம்ம நம் குடியிருப்பு நம் பொறுப்பு அந்த திட்டத்தை கொண்டாடுற மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இந்த குடியிருப்பு உங்களோட பொறுப்பு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மக்களும் உணரணும். அந்த ஒரு மெயின் காரணத்தினால தான் கொண்டு வந்தோம். நாங்கள் வந்து நிறைய பிளாக்ல நான் எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த பிளாக் நான் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா, அந்த பிளாக் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நம் குடியிருப்பு நம் பொறுப்பு திட்டத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்தி உங்கள் பிளாக்கை நீங்கள் வந்து நல்லா நீட்டாக வச்சிருக்கீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இந்த குடியரசு தினத்துல வந்து நம்ம மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சி. நீங்க ஒவ்வொரு ஆளும் தான் உங்க கடமைகளை வந்து இந்த நாட்டுக்கு செலுத்த போறீங்க. முக்கியமா என்ன அப்படின்னா, உங்க வீடை நீங்க கிளீனா வச்சுக்கிறதுல இருந்து நீங்க நினைக்கலாம் அரசாங்கம் தான் எல்லாம் பண்ணி கொடுக்கும், ஆஹ் அரசாங்கம் தான் வந்து எல்லாம் பண்ணி கொடுக்கணும், கிளீன் பண்ணி கொடுக்கணும், அந்த வேலையை பார்க்கணும். அதே மாதிரி வந்து ஒரு ஆஹ் என்ன சொல்லலாம், ஆஹ் போலீஸ் தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும், குடிசை மாற்றுவாரியம் தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும், மற்ற கவர்மெண்ட் அதிகாரிகள் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கணும், அரசியல்வாதிகள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம உங்க உங்க வேலைகளை நீங்க ஒழுங்கா பண்ணாலே நீங்க வந்து உங்க இடத்துல ஹீரோவாயிருவீங்க. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கலாமின் கனவில் வாழ்வோம், லட்சியம் சேர்ந்து அடைவோம், வறுமை நோயை போர்க்குவோம், உரிமை எவர்க்கும் பகிர்வோம். தினம் தினம் குடியரசு தினம் என்றும் மகிழுதே மனம், விடியலை கண்டோம், விடுதலை கொண்டோம்.
anaithu makkal sakthi iyakkathin சார்பாக சொந்த செலவுல என்னோட சார்பாக அவரோட மாற்றுத்திறனாளியோட வண்டியை வந்து சர்வீஸ் பண்றதுக்காக என்னால ஒரு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடையாக அந்த இவருக்கு நான் தரமா ஒரு கிளாம். ரொம்ப சார்.
அறியாமை இருளை நீக்குவோம், தீமை களைகளை பிடுங்குவோம், சுதந்திர கீதம் பாடுவோம், சமாதான புற வாழ்ந்திடுவோம். தினம் தினம் குடியரசு தினம் இன்று மகிழுதே மனம், விடியலை கண்டோம், விடுதலை கொண்டோம், விடியலை கண்டோம், விடுதலை கொண்டோம்.
அதாவதுங்க, இன்னைக்கு குடியரசு தினம். எல்லோரும் பாருங்க, வீட்டில் ஏதோ கொடியேற்றுறோம், வந்தோம் போறோம் அப்படின்னு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் இல்லாமல் டாக்டர் கலைமகன், அதாவதுங்க ஏதாவது அது இறைவன் படைப்பு தான் இவர். நான் அதை அதுக்கு மேலே சொல்லலை. ஏனென்றால் எல்லாரும் யாரும் நினைக்கிறது இல்லைங்க. எல்லாம் அவங்கவுங்க வீடு, பிள்ளைங்க டாக்டர் படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும், இப்படி தான் நினைக்கிறாங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு தான் தன்னுடைய சொந்த செலவில் ஏதாவது பண்ணணுன்றதுனா அது இறைவன் தாங்க. அவரை நல்லா, அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் இறைவன் நல்லா வச்சிருப்பார். அது ஏன் என்றால் கஷ்டப்பட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும். உடுக்க பக்க மக்களுக்கு சாதி மதம் எல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். பேசணும், பேச்சுரிமை, எழுத்துரிமை, இலவச சட்ட உதவி மையம், இப்படி என்றெல்லாம். ஆகவே இந்த நேரத்துல அவர்களுடைய அவர்களெல்லாம் நினைக்கணும். குழந்தைகள்லாம் வந்திருக்கீங்க. ஏ உலக அமைதிங்க, அமைதிதான் முக்கியம். அன்புதான் இன்பமாக ஊற்றினாரு அசோகவர்தன். நிறைய பேரை பால் எடுத்து கொள்றாரு, பார்த்தாரு. ஆஹா, இத்தனை பேரை நம்ம பழி பண்ணிட்டோமே. அன்புதான் இன்பமாக உலகம், அன்பிற்கும் உண்டவோ அடைக்கும் தாள். இயேசு ஆண்டவர் சொல்ல மாதிரி உன்னை போல பிறரை, தன்னை போல பிறரை நேசி. Love thy neighbour, love thy neighbour. அதனால இயேசு ஆண்டவர் மக்களுக்காக மாற்றுத் தொழிலாளர் பிறந்தாரு. அதே மாதிரி லவ் தை நைபர்ஸுங்க, அன்புதான் இன்பமகா ஊற்று. அன்பிற்கு உண்டோ அன்பே சிவம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அன்புதாங்க. அன்புக்கு உண்டோ உண்டா அடிக்கடியா அடி. என்ன கொண்டு போறோம்? மரணமானா சுடுகாடு, கிறிஸ்தவர்கள் என்றால் கல்லறை. நம்ம எல்லாம் போற இடம் அதுதான். இதை நினைக்கணும். குழந்தைகள்லாம் வந்திருக்கீங்க, நன்றாக வளர்க்க வேண்டும், அமைதியா இருக்கணும். யாருனாலும் தம்பி சண்டை போடாதீங்க. ஆகவே உலக அமைதி, அமைதிக்காக நீங்கெல்லாம் சின்ன குழந்தைகள், நாங்களும் சின்ன குழந்தைகளா தான் வந்திருக்கோம். டாக்டர் அப்துல் கலாம் இந்த நேரத்தில் ஒரு நல்ல கருத்தை சொல்ல அழைத்துள்ளார். உடனே நான் வந்தேன். இந்த குழந்தைகள்லாம் நாளைய பெரிய ஆளாகணும். ஒழுக்கம் தாங்க. ஒழுக்கத்தை வள்ளுவர் அழகாக சொல்லுவார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினு ஓம்பப்படும். உயிரை விட பெருசுன்றாங்க. ஒழுக்கம் தான் அந்த கட்டுக்கோப்பா இருப்பா. நாங்கெல்லாம் பாரு, எந்த அமைதியா வீடு, மனைவி, மக்கள், நாலு பேருக்கு உதவி செய்யணும், அதுதான் முக்கியம். என்னன்னா மரணம் ஆயிப்ப நான்லாம் இப்படி பேச முடியுமா? ஒழுக்கம் தான். அந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடிய யார் சொன்னா வள்ளலாருங்க. பயிரும் வாடுதுங்க, அதையே இறக்கப்பட்டார் அருட்பெருஞ்சோதி வள்ளலார். ஆகவே நீங்கள்லாம் இறக்கப்படலாம். ஆகவே இந்த நேரத்திலே நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருந்து அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.